ஓம் நமச்சிவாய. வினைக்கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியன் உலகில் எனைத்தான் புகுந்து ஆண்டான் எனது என்பின் புரை உருக்கி பிணைத்தான் புகுந்து எல்லே பெருந்துறையில் உறை பெம்மான் மனத்தான் கண்ணின் அகத்தான் மறு மாற்றத்திடையானே. எங்கள் தலைவனாகிய சிவன் திருப்பெருந்துறையில் விளக்கமாக உறையும் பெருமான். அவன் தானாகவே வலிய வந்து திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் எழுந்தருளி என் உடம்பில் புகுந்து என்னை ஆட்கொண்டான். என் மனத்தகத்தும் கண்ணிலும் அவன் பிறவற்றிலும் புகுந்து என்னை மயங்க வைத்தான். என் தேகத்தில் உள்ள எலும்பில் உள்ள துளைகள் உட்பட எல்லா பாகங்களையும் உள்ளத்தையும் உருகச் செய்தான். என் சொல்லின் இடையிலும் உள்ளான். என் உயிருடனும் ஒன்றி ஆண்டான். வினைச்சூழலில் சிக்கிய என்னை இவ்வாறு என் வினைகள் எல்லாவற்றையும் நீக்கி ஆண்டு கொண்ட வினை கேடனாக அவன் விளங்குகின்றான். திருச்சிற்றம்பலம்.